அனைத்து அண்ணன்மார்கள், மாமன்மார்கள் அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு ஸ்ரீ பெரியகாண்டியம்மன் ஸ்ரீ அண்ணமார் திருக்கோவில் மூன்றாவது கும்பாபிஷேகம் வருகின்ற குரோதி வருடம் தை மாதம் 20ஆம் நாள் 02-02-2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9.20 மணிக்கு மேல் 10.20 மணிக்குள் நடைபெற உள்ளது. அது சமயம் அனைத்து மாமன்மார்களும் அண்ணன்மார்களும் பக்த கோடிகளும் வந்திருந்து இவ்விழாவை சிறப்பித்து கொடுக்குமாறும் வியாசரிஷி கோத்திரம் பூந்துறைநாடு செட்டியனன் கும்மியை சார்ந்த 14 என்கின்ற 37 பூசாரி மற்றும் கொடிகளின் சார்பாகவும் 1000 வீட்டு அண்ணன்மார்கள் சார்பாகவும் கோயில் வீட்டு நிர்வாகத்தின் சார்பாகவும் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம்.